Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பார்த்தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. குட்டநட்ட ரகம் நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த மரம் எல்லாமே 2.5 வயசில் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி சுற்றியுமே ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கேட் அமைச்சு வச்சுக்கிறாங்க. வாஸ்துப்படி சூப்பராகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அந்த போர்லேருந்து தண்ணியெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி காட்டுக்குள்ளே பாய்க்கிற மாதிரி ஒரு ரிங்கு தொட்டி அமைச்சு வச்சுக்கிறாங்க. தொட்டி நிறையாவே தண்ணி விட்டு வச்சுக்கிறாங்க. ஒரு சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே 2 மாடி வீடு இருக்குதுங்க. ஒரு வீடு பெரிய வீடாகவும் ஒரு சின்ன மாடி வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே வாஸ்துப்படி உருவாக்கி வச்சுக்கிறாங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே கிழக்கு சரிவாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி மூலையில் வந்துட்டு வீடு எடுத்து வச்சுக்கிறாங்க. ஜல மூலையிலேயே போரும் தொட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கோட்டு மூலையில் வந்துட்டு தடம் வர மாதிரி இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தூரம் மண் தடத்து வழியாக வந்தால் இந்த பூமிக்குள்ளே வந்துடலாங்க. எல்லா விதத்துலையுமே சூப்பராகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கு அந்த 2 மாடி வீடு உருவாக்கணும் அப்படின்னாலே நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்குங்க. அப்படி கேட்குறப்ப இந்த ரேட்டு வந்துட்டு ஒரு குறைவான விலை தாங்க. இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.